இந்தியாவில் புத்திசாலிகள் நிறைந்த Top 10 மாநிலங்கள் எதுன்னு தெரியுமா? தமிழ்நாட்டுக்கு எத்தனாவது இடம் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். உலக நாட்டில் வந்து மக்கள் தொகை நிறைந்த நாடாக இந்தியா இருக்குது. மக்கள் தொகையில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய இந்தியா வணிக வளமிக்க நாடாகவும் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கோடி பேர் அதிகமாக இருக்கக்கூடிய இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலமாக பிரிச்சிருக்காங்க. இங்கே பல மொழி பேசும் மக்கள் இருக்காங்க. பல மதங்கள் இருந்தாலும் நம் நாடு ஒற்றுமையாகவும் தொன்மையான நாடாகவும் இருந்து வருது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மாநில அதிக புத்திசாலிகள் நிறைந்த மாநிலம் என்ன என்பதை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம எடுத்துக்கொண்ட அளவுகோல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்டெலிஜென்ட் கோஷன் ஐக்யூ அப்படின்னு சொல்லக்கூடிய நுண்ணறிவு ஈவு அல்லது நுண்ணறிவு எண் அப்படின்றதோட அடிப்படையில் தான் இந்த பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பட்டியலில் நம்பர் ஒன் இடத்துல இருக்கக்கூடியது கேரளா மாநிலம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உயர்கல்வி அறிவும் ஆற்றல் மிக்க மக்களையும் கொண்டுள்ள இந்த மாநிலத்துடைய ஐக்யூ நூற்றி பத்துல இருந்து நூற்றி பதிரெண்டா இருக்கு. இங்க பல்வி இங்க பள்ளி படிப்பு மற்றும் உயர்கல்வி அதிகமாக இருக்கிறதுனால ஐக்யூ அதிகமாக இருக்கிறதாக நம்பப்படுது. ரெண்டாவது இடத்துல டெல்லி, இந்தியாவுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய டெல்லி இரண்டாவது இடத்துல இருக்கு. இங்க வாழக்கூடிய மக்களுடைய சராசரி மதிப்பீட்டு ஐக்யூ பார்த்தீங்கன்னா நூத்தி ஆறுல இருந்து நூத்தி ஒன்பதா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மக்கள்ல அதிகமா சிபிஎஸ்இ தேர்வுல அதிக பேர் வந்து தேர்ச்சி பெறாங்க. மூணாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாட்டு மக்களுடைய ஐக்யூ பார்த்தீங்கன்னா நூத்தி மூணுல இருந்து நூத்தி ஆறா இருக்கு. இங்க நிறைய பயிற்சி மையங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் கொண்ட மாநிலமாகவும் இது விளங்குது. நான்காவது இடத்துல மகாராஷ்டிரா இருக்கு. இந்திய பொருளாதாரத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய மாநிலமா இது இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய ஐக்யூ பார்த்தீங்கன்னா நூத்தி ரெண்டுல இருந்து நூத்தி நாலா இருக்கு. குறிப்பா மும்பை, புனே ஆகிய இடங்கள்ல மக்களுடைய கல்வி அறிவு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கு. ஐந்தாவது இடத்துல கர்நாடகா இருக்கு. டெக்னாலஜியுடைய நகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெங்களூரு இங்க இருக்கு. கர்நாடகாவுடைய ஐக்யூ பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டுல இருந்து நூற்றி மூணா இருக்கு. ஆறாவது இடத்துல உத்தரப்பிரதேச மாநிலம். இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலமாக இது இருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஐக்யூ வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பதா இருக்கு. ஏழாவது இடத்துல பஞ்சாப் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய ஐக்யூ பார்த்தீங்கன்னா இங்கேயும் தொண்ணூற்றி ஒன்பதா இருக்கு. எட்டாவது இடம் பீகார். பீகார் கொஞ்சம் கொஞ்சமாக கல்வி அறிவு, எழுத்தறிவு மேம்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய சராசரி ஐக்யூ பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டா இருக்கு. ஒன்பதாவது இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஐக்யூ வந்து தோராயமா தொண்ணூத்தி எட்டா இருக்கு. இது இந்தியாவுடைய சிறிய யூனியன் பிரதேசத்துல ஒன்னா பார்க்கப்படுது. பத்தாவது இடத்துல இருக்கக்கூடியது, கடைசி இடத்துல இருக்கக்கூடியது குஜராத். இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய ஐக்யூ சராசரியா தொண்ணூத்தி ஏழா இருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக், இது யாருக்கு தெரியணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.